ரோடு வசதியை வந்து முக்கியமான நேரத்தில் தான் ரோடு வசதி போடுறாங்க. மற்ற நேரத்தெல்லாம் பள்ளம் குழி மேடு தான்.
ரயில்வே ஸ்டேஷன் வருதுன்னு சொன்னாங்க, அதுவும் வரல. அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, அதுவும் வரல. சரியான மார்க்கெட் சரியான ஒரு இது இல்லை.
இந்த மாரி குப்பைங்க, தண்ணி வசதி கிராமத்தெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆட்சிக்கு விடியல் வரும்னு சொன்னாங்க, விடியலே வரல. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா போதை கஞ்சான் தான் இருக்குது. இன்னைக்கு மாணவர் சமுதாயமே கெட்டு அழியுது.
உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நாங்களும் எவ்வளோ போய் கேட்டு பார்த்தோம், எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை. அவங்களும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளோ போயிட்டு எவ்வளோ போய் பண்ணி கேட்குறோம் இப்போ இது ஊர் மக்கள்லாம், ஆனால் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை.
வந்து எட்டி பார்க்குறாரு போயிடுறாரு, வந்து எட்டி பார்க்குறாரு வந்து போயிடுறாரு. ஃபங்க்ஷனுக்கு வராரு, ஃபங்க்ஷன் வர வைக்கிறதுக்கு நம்ம வர வச்சோம்.
இந்த நான்காண்டு கால ஆட்சி திமுக ஆட்சியில எதை சாதனையா பாக்குறீங்க?
திமுக ஆட்சி சாதனை எதுவும் ஒன்றும் இல்லை. எல்லாம் ஆளுங்கட்சி ஏதாவது லோக்கல் பார்ட்டி தான் செய்துங்கிறாங்க. ஆப்போசிட்டுக்கு அது ஒன்றுமே செய்யலை. எனக்கு அந்த ஓய்வு இதுவே வரல. எனக்கு
வேதனைன்னு என்ன பாக்குறீங்க?
முதல்ல வந்து மகளிர் குழு துட்டே எனக்கு வரல. 5 பைசா கூட 4 வருஷத்தில் நம்ம என்ன சொல்ல முடியும்? நம்ம போயிட்டா
அடிப்படை வசதிகள்னு சொல்லப்போனால் ஓரளவு செய்துக்கிறாங்க, இன்னும் ஓரளவு நிற்குது,
ஓரளவுக்கு நிற்குதுங்க. இந்த ரோடு வசதி, லைட்ஸ் வசதியெல்லாம் எப்படி இருக்குங்க? தண்ணி வசதியெல்லாம்
ரோடு வசதியை வந்து முக்கியமான நேரத்தில் தான் ரோடு வசதி போடுறாங்க. மற்ற நேரத்தெல்லாம் பள்ளம் குழி மேடு தான்.
தண்ணி வசதியெல்லாம் கரெக்டாக
தண்ணி வசதி பரவாயில்ல, எல்லாமே ஆரணி டவுன்ல இருந்து கிராமப்புறம் வரைக்கும் நல்லா போயிடுது.
எந்த சாதனை ஆட்சி எதுவும் இல்லை. இங்கே வந்து ஆரணியில் ஆப்போசிட்டாகவே நடக்குதுங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆரணியில் என்ன இங்கே வந்து என்ன எங்கள் கட்சியில் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் சட்டமன்றத்தில் அவங்க அந்த கட்சி தான் வருமே. ஆனால் இதுக்கு ஆப்போசிட்டாக நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே dmk வந்து இப்போ என்ன நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு வந்தாலும் இங்கே ஏடிஎம்கே வந்து இங்கே ஜெயிச்சதால, ராமச்சந்திரன் செஞ்சதால அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து என்ன சொல்லுவாரோ இவங்க என்ன செய்வாங்க, எதுவுமே நல்லது செய்யணும் இங்கே நடக்கவே இல்லை. இந்த 6-5 வருஷத்துல ஒன்றுமே இல்லை, ஆப்போசிட்டாக வந்துச்சு.
ஆரணியோட ஆரணியோட அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்க.
நல்லது எதுவுமே இல்லை. எந்த அடிப்படை வசதியும் இல்லை.
குடிநீர் வசதியெல்லாம் எப்படி இருக்கு?
வசதி அது ஆக்சுவலாக என்னன்னா ஆரணிக்கு தேவையான அது கமலா நாகநதி போகுது, தண்ணி போகிறதால மழை கரெக்டாக பிரச்சனை எல்லாம் போகுது. ஆனால் வந்து அடிப்படை தேவை வசதி ரயில்வே ஸ்டேஷன் வருதுன்னு சொன்னாங்க, அதுவும் வரல. அதுக்கப்புறம் வந்து பஸ் ஸ்டாண்டை மாற்றி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, அதுவும் வரல. சரியான மார்க்கெட் சரியான ஒரு இது இல்லை.
எல்லாமே வந்து டெவலப் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களே தவிர வந்து ஒரு டெவலப்மெண்ட்டாக இல்லை.
சட்டமன்ற உறுப்பினரோட செயல்பாடு எப்படின்னா இருக்கு?
இல்லை, ஆட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து யாரையும் வந்து என்ன சொல்கிறது, எங்கேயும் குறை சொல்கிற மாதிரியே இல்லை. அவங்க வந்தாங்கன்னா அவங்க ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது தவிர வந்து பேசிக்காக வந்து மக்களும் வந்து எப்படி சொல்கிறது, இது மாதிரி தான் காசு வாங்கி ஓட்டு போட்டாங்க, நாங்கள் இப்படி தான் செய்ய முடியும்னு அவன் சொல்ல முடியும். நாமளும் வந்து காசு கொடுத்தாச்சு, காசு வாங்கிக்கணும் ஓட்டு போடுறது, நம்மளும் அமைதியாக இருக்க வேண்டியது தான். அதனால வந்து சட்டமன்றத்தை பற்றியோ செயல்படுறதை பற்றியோ ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. அவங்களா வந்து செயல்திறனா செயல்பட்டா உண்டு.
ஆரணியில செஞ்சு கொடுக்க வேண்டிய காரியங்கள் என்னெல்லாம் இருக்குன்னா?
நிறைய இருக்கு. ரோடு, கல்வி, அப்புறம் வந்து ஹெல்த்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே செய்யலை. பட் என்னன்னா, நீங்கள் வந்து அதிமுக எம்எல்ஏ இருக்கிறதுனால திமுக கட்சிக்காரங்க இதுக்கு சப்போர்ட்டாக இல்லை.
எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, 50 ஆண்டுகள் 5 லட்சம் கோடி கடனுக்கும் இந்த 4 ஆண்டுகள்ல 5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கு திமுக அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
அது வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்தாலும் கடன் வாங்கி தான் தீரணும். அது தீரணும், வாங்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க ஆட்சியில் வந்து அவங்களும் வாங்கியிருக்காங்க, இவங்க ஆட்சியில் இவங்க வாங்கியிருக்காங்க. இதுக்கு தீர்வு என்னன்னா இலவசத்தை முதல்ல ஒழிக்கணும். இலவசத்தை ஒழிச்சா இந்த கடனை அழகாக
இந்த திமுக இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில எதை சாதனையா நீங்க பாக்குறீங்க?
எது சாதனையா? அவ்வளோ இல்லைண்ணா.
இல்ல, எது வேதனையா பாக்குறீங்க?
இது அடிக்கடி இந்த லாக்அப் மாட்டலாம், அதுதான் கொஞ்சம் அதிகமாக கஷ்டமாக இருக்கும்.
இந்த மாரி குப்பைங்க, தண்ணி வசதி கிராமத்தெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது இல்லாமல் பஸ்ஸுலாம் டைமுக்கு தான். உள்ள கிராமத்தில் அதெல்லாம் டைமுக்கு இல்லை, டைமுக்கு தான் போக முடியும். நினச்ச நேரத்துக்கு வர முடியாது, நினச்ச நேரத்துக்கு போக முடியாது. கிராமத்து உள்ளே இருக்கிறவங்க டவுனு இந்தமாரி மெயினில் இருக்கிறவங்க தான் கரெக்டாக இருக்கும்.
திமுக ஆட்சின்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னாக்கா அது வந்து இதுதான் ரவுடிஸ் தான் அதிகமாக வரும்.
இந்த ஆரணி சட்டமன்ற தொகுதியில அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
செஞ்சு கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இப்போ அந்த பஸ் வசதி, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருக்க அந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
அப்புறம் இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில எந்த திமுக செய்த சாதனை என்ன பாக்குறீங்க?
சாதனையாவா? நிறைய இந்த விடியல் பேருந்து அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அது மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பண்ணியிருக்காங்க.
என்ன வேதனையா பாக்குறீங்க?
வேதனையான்றது வந்து ஒரு சில டைம் இந்த பஸ் எல்லாம் நிக்காம போறாங்கல்ல, இப்ப யாரும் ஃப்ரீயா போகணும்னு நினைக்கல, இருந்தாலும் அவங்க வந்து நிக்காம போறாங்கல்ல, நம்ம காசு கொடுத்து போறதுக்கு எதுவும் இல்லை, ஆனாலும் நிக்காம அந்த ஸ்டாப்பிங் இல்லாம முன்னாடி நிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கு.
சட்டமன்ற உறுப்பினர் அடிக்கடி இங்க வராரு, அவர் அணுகுற மாதிரி இருக்காங்க.
எங்கள் தெருவில் வந்து 4வது வார்டு இவர் நின்னார், RS பாபுன்றவர் நின்னார். அவர் இந்த பக்கம் வரவே மாட்டேறாரு. எப்போனா ஒரு வாட்டி வராரு, பார்க்குறாரு, போகிறாரு. அவர் நல்லது தான் செய்கிறாரு, இல்லைலாம் சொல்ல, வந்து மட்டும் பார்த்துட்டு போயிடுறாரு.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எது சாதனையா நீங்க பாக்குறீங்க?
சாதனை இல்லை சார், எல்லாமே வேதனை தான்.
வேதனை.
அவங்க திமுக வந்து முதல்ல அறிக்கை என்ன கொடுத்தாங்கன்னா, அக்கா கனிமொழி அவர்கள் வந்து செல்லுகின்ற இடமெல்லாம் சொல்லி கொண்டு போன ஒரே இடம் என்னன்னாக்கா, திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே முதல்ல போடுற கையெழுத்து மதுவிலக்கு கொள்கை தான். நாங்கள் சொன்னாங்களே, செஞ்சாங்களா? ஆட்சிக்கு விடியல் வரும்னு சொன்னாங்க, விடியலே வரல. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா போதை கஞ்சான் தான் இருக்குது. இன்னைக்கு மாணவர் சமுதாயமே கெட்டு அழியுது.
எதுவும் இல்லை, எதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க, எதுவும் கிடையாது, வேஸ்ட்டுண்ணா இது தான்.
இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியில எது உங்களுக்கு மறக்க முடியாத சம்பவமா பாக்குறீங்க?
மறக்க முடியாதுன்னா அது இப்போ ஒருத்தர் இறந்தாருங்க இல்லையா, அதுக்கு வந்து எதுவுமே யாரையும் எதுவும் போய் பார்க்கல. அதுதான் இப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
உங்க சட்டமன்ற தொகுதி உறுப்பினரை நீங்க பாத்திருக்கீங்களா? அவர் உங்களுக்கு அணுகுற மாதிரி இருக்காங்களா?
ஆஹா, நான் யாரும் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை.
உங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்காங்களா?
நாங்களும் எவ்வளோ போய் கேட்டு பார்த்தோம், எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை. அவங்களும் எதுவும் கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. நாங்களும் எவ்வளோ போயிட்டு எவ்வளோ போய் பண்ணி கேட்குறோம் இப்போ இது ஊர் மக்கள்லாம், ஆனால் எதுவும் பண்ணுற மாதிரி இல்லை.
இந்த போதைக்கு நிறைய பேர் அடிக்ட் ஆகுறாங்க, அதை பற்றி தான் நிறைய சொல்கிறாங்க. அதான்
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா இதுல யார் அடுத்த முதல்வர் ஆனா தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
யார் நல்லா திறமையான ஆளுங்க வந்தால் நல்லாயிருக்கும். அது யாருன்னா நமக்கு தெரியாது, வந்த பிறகு தான் தெரியும்.
பஸ்ஸில் சீட்டு கிடைக்க மாட்டேங்குது, பொம்பளையிலே போய் பிடிச்சிக்கிறாங்க, நம்மளாம் சீட்டே கிடைக்க மாட்டேங்குது. டெய்லி பேர் பண்ணி போத்தா வேலூர் போய் வந்தாங்க. இப்போ எவ்வளோ பொம்பளைங்க போகிறாங்க ஒரு மொத்தமே ஃபுல்லாக இப்போ லேடிஸ் தான் சீட்டு பிடிச்சி ஆம்பளை ஜென்ஸுக்கு உடம்பு உட்காந்து இடம் கூட மாட்டாங்க.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியாரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
எடப்பாடி வந்தாலும் நல்லா இருக்கும். இந்த முறை வந்து ஆகணும் தலையுது.
மறக்க முடியாத வேதனை வந்து இந்த பேங்க்கில் கடன் கொடுக்கறது, ஃபோர்ஜரி வேலைலாம் நிறைய செய்துக்கிறாங்க. பேங்க்கில் ஒரு குடும்பத்தையே அழிச்சிருக்கிறாங்க.
கரண்ட் பில் ஏற்றியாச்சு. ப்ளஸ் வந்து நான் நினச்ச மாதிரி நினைக்கல. இந்த ஏதோ திமுக வந்து ஏதோ நல்லா நல்லா செய்வாங்கன்னு பார்த்தேன், எதுவுமே நல்லா செஞ்ச மாதிரி இல்லை. எல்லாம் அங்கங்கங்க செய்கிறாங்களே, இங்கே எதுவுமே வந்து எதுவுமே செஞ்சதில்லை. அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து தரணி வந்து அவர் வந்து நான் வந்து சொன்னார், ஆரணி வந்து ஒரு மாவட்டமாகறேன்னு சொன்னார், முதல் வரைக்கும் சொன்னார்.
முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அதுவும் ஒன்றுமே இல்லை. அதுக்கு ரயில்வே ஸ்டேஷன் ஆகிறேன்னு சொன்னார், அதுவும் இல்லை. எல்லாம் ஜீரோ ஆகுது. அவர் வந்து வந்து எட்டி பார்க்குறாரு, போயிடுறாரு, வந்து எட்டி பார்க்குறாரு, வந்து போயிடுறாரு. ஃபங்க்ஷனுக்கு வராரு, ஃபங்க்ஷன் வர வைக்கிறதுக்கு நம்ம வர வச்சோம். நானும் ஒரு குடிமுறை சிட்டிசன், நானும் சிட்டிசன், நானும் ஒரு குடிமுறை வாங்கியிருக்கேன். நான் அவர் ஓட்டு போட்டது நான் தான், வர வச்சது நாங்கள் தான். ஆனால் அவர் என்ன செஞ்சார்?
முதலமைச்சரோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
முதலமைச்சர் செயல்பாடு பார்த்தீங்கன்னா அவர் அங்கேயே இருக்கார், தெற்கு சைடு அந்த சென்னை சைடே இருக்காரு. கண்டி இங்கே என்ன நல்லது நடக்கணும், இங்கே என்ன செய்யணும், ஒன்றுமே இல்லை. எனக்கு என்ன நாலேஜ்னா 2026 ரெண்டு பேரும் கூட்டணியாக இருக்கணும். விஜயும் எடப்பாடியாரும் ரெண்டு பேரும் ஒன்றா சொன்னாங்கன்னா மெஜாரிட்டியாக ஜெயிச்சிடலாம். என்னப்பா சொல்றது?
விஜய் வந்து அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு, அவர் தலைமையில கூட்டணிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் யாரோட கூட்டணி வச்சா ஜெயிக்க முடியும், அவர் முதலமைச்சர் ஆக முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் எடப்பாடியாருக்கும் இல்லை பிஜேபியோட வச்சு ஜெயிக்கலாம், கம்பல்சரி ஜெயிக்கலாம்.
நாம் தமிழர் seeman அவர்களோட செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
ஒரு நான் தமிழோட சீமானோட செயல்பாடு பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆகாசமா பேசுறத கண்டி செயல்பாடு நடத்த மாட்டுறாரு. பேச்சு மட்டும் தான் இருக்கிறத கண்டி செயலில் ஒண்ணுமே காணும்.
4 ஆண்டு கால ஆட்சியில திமுக செய்த சாதனை என்னென்ன சொல்லுவீங்க?
சாதனைன்னு வந்து எதுவும் சொல்ல முடியாது சார். சாதனைனா வந்து எனக்கெல்லாம் ஃபேவரா நடந்திருக்கு, அதெல்லாம் சாதனைன்னு தான் சொல்ல முடியும். மற்றவங்களுக்கு தேவையில்லாதவங்களுக்குலாம் நினைச்சுன்னா அது வந்து அது கட்சியை பொறுத்து தான் சாதனையோ பேதகம் சொல்றதெல்லாம் அதுதான் கரெக்டு. அதனால வந்து மக்களுக்குன்னு வந்து பொதுவாக தான் ஏதாவது சொல்ல முடியுமே. தேவையில்லாத இலவசன்றது தேவையில்லாதது, அது தேவையில்லாத கொடுத்து தான் வந்து மக்களை வந்து ரொம்ப மற்றவங்களுக்கு வந்து இதுவா இருக்குது.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குங்க.
2026ல் யார் வரும்?
முதலமைச்சர் வந்தா நீங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் அதே மாதிரி பண்ணுங்கிறாங்க. புது ஆள் யார் வர்றாங்கன்னு தெரியல. ஆட்சி பற்றி அவ்வளோ தெரியாது சார்.
இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா அடுத்த முதல்வராக யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுல?
எனக்கு எடப்பாடி பழனிசாமி வந்தா நல்லா இருக்கும்.
விஜய் அவர்களோட செயல்பாடு எப்படின்னா?
இப்போதான் வந்திருக்காரு, பார்க்கறதுக்கு அப்புறம் தான் பார்க்கணும் எப்படி பண்றாரா இல்லையான்னு சொல்லிட்டு.
2026 சட்டமன்ற தேர்தல் வருது, யார் அடுத்த முதலமைச்சரானா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் தமிழ்நாட்டுக்கு?
விஜய் தான் வரும்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் யார் வராங்க கரெக்டாக தெரில.
தளபதி விஜய் வந்தால் நல்லா இருக்கும்.
விஜய் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
விஜய் அவர்கள் தனித்து போட்டி, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லியிருக்காரு. அவர் தலைமையில் கூட்டணி சொல்லியிருக்காரு. விஜய் யாரோட கூட்டணி வச்சா முதல்வர் அவர் நினைக்கிறீங்க?
அவர் தனித்திருந்தாலே அவர் வருவார், யார் கூட கூட்டணி இல்லாம.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா அதுல அடுத்த முதல்வர் யார் வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சார் 100% சொல்கிறேன். இன்னைக்கு நான் செல்லுங்கன்னு எல்லாமே சொல்கிறேங்க. அதிமுக பிஜேபி கூட்டணி தான் சார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது சார்.
2026 சட்டமன்ற தேர்தல் வர மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா.
அதுல யார் அடுத்த முதல்வர் வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தளபதி விஜய் tvk, தமிழக வெற்றி கழகம்.
விஜய் அவர்களோட செயல்பாடை எப்படி பாக்குறீங்க?
அது எல்லாம் அவரும் நல்லா பண்றாருண்ணா. எல்லாருக்கும் எங்கெங்க போய் எது நடந்தாலும் சரி அவர் வீட்டு தேடி போயிட்டு எல்லாம் பாக்குறாரு, பண்றாரு. அது இல்லை எல்லாம் கரெக்டாக.
2026 சட்டமன்ற தேர்தல் வர இருக்குன்னா அடுத்து யார் முதல்வர் ஆனா தமிழ்நாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
புது கட்சி வந்தால் நல்லா இருக்கும்.
புது கட்சினா விஜய் அவர்கள் வந்திருக்கிறாரு. விஜய் அவர்கள் அவர் தலைமையில தான் கூட்டணி சொல்லியிருக்கிறாரு. முதல்வர் வேட்பாளர் அவர் தான் சொல்லியிருக்காரு. அவர் யார் கூட கூட்டணி வச்சா அவர் முதல்வர் ஆக முடியும்னு நினைக்கிறீங்க?
அவர் கூட்டணியே தேவையில்லையே, தளபதி கூட்டணியே தேவையில்லை. ஒரே ஒரு அப்போ இப்போ தான் எடுத்தார் மாமா, இது என்ன எடுத்தது மாநாடு இப்போ தான் போட்டார். எத்தனை லட்சம் பேர் வந்தாங்க, அதுவே போதுமே அவருக்கு.